இருக்கேன். ரெண்டுமே அருமையான சுவையில் இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நல்ல ஒரு உணவு. இனிப்பு தேவையாக இருந்தால் இனிப்பு சாப்பிடுங்க. உங்களுக்கு காரம் தேவையாக இருந்தால் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. ரெண்டுமே அருமையாக இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட் இந்த உப்பு மோர் கொழுக்கட்டையை சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். இந்த இனிப்பு சாப்பிட்லனாலும் இது மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து எல்லாருமே ரெண்டுமே சாப்பிடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் உகந்தது இது. லஞ்சுக்கு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், அது கொதிக்கட்டும். இப்போ ராகி ஒரு கப் அளவு ராகி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, நிறைய வேணும்னா எடுத்துக்கோங்க. நான் ஒரு தேங்காயை இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு திருகி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு திருகி வச்சுட்டேன். இதை வந்து ராகி மாவில் நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ராகி மாவும் இந்த தேங்காவும் சேர்ந்து இருக்கும்போது ரொம்ப சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நமக்கு ஹெல்த்துக்கும் நல்லது தான், எனர்ஜி கிடைக்கும். நம்ம தேங்காயில் நிறைய எனர்ஜி கிடைக்கும். தேங்காயில் ப நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குங்க. அதனால் நாம் வந்து இது ரெண்டுமே சேர்த்து உப்பு போட்டு நான் பிசைய போகிறேன். இப்போ நான் த சுடு தண்ணி கொதிச்சிட்ருக்குங்க. அந்த சுடு தண்ணி போட்டு தான் நான் இப்போ பிசைய போகிறேன். முதல்ல இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காவும் மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு இதை தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கணும். சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிக்கணும். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாகவே பிசைஞ்சிக்கலாம். உருண்டை பிடிக்கிற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கணும். நான் ஃபஸ்ட்டு ஸ்பூனில் கலந்துக்கிறேன். அதன் பிறகு நான் கையால் பிசைஞ்சு விட போகிறேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கையால் கொஞ்சம் வெது வெதுப்பான சூடாக இருந்தது. இப்போ கையிலே நான் பிசைஞ்சிட்டேன். இப்படி நல்லா பிசைஞ்சு நம்ம ரொம்ப ரஃப்பாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் அது நல்லா ஒரு சாப்பிடும்போது நல்லா ஒரு இதுக்கு அதாவது சாஃப்டாக நமக்கு வாயில் கிடைக்கும். இப்போ நான் உருண்டை பிடிச்சிக்கிட்டேன். எல்லாம் உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். கார கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டைக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பக்கம் இதை வந்து வேக வைக்கணும். நான் இட்லி பாத்திரத்தில் தான் துணி போட்டு வேக வைக்க போகிறேன். இப்போ நம்ம இது ஒரு இட்லி வேகிற அளவை விட ஒரு எட்டு நிமிஷம் இல்லாட்டி ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணுங்க. ராகி கொஞ்ச நேரம் வேகணும். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம்.
பிறகு நான் இதை மூடி பத்து நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணலாம். பிறகு நான் ஒரு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. வெல்லம் இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். அது ஒரு பக்கம் வேகட்டும் கொழுக்கட்டை. இதில் நிறைய டஸ்ட் இருக்கிறதுனால இது நம்ம வடிகட்டி ஆகணும். இது நல்லா கரைஞ்சிட்ட பிறகு நான் இதை வடிகட்ட போகிறேன். பாருங்கள், தெரியுது நல்லா டஸ்ட்டு இருக்கிறது. இப்போ நான் இறக்கிட்டு வடிகட்டிட்டேன். வடிகட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். பிறகு அதே பாத்திரத்தில் வாஷ் பண்ணிவிட்டு நான் அந்த வெள்ளை தண்ணியை அதில் சேர்த்த போகிறேன். பிறகு பால் நல்லா திக்கு பாலாக நான் இதில் சேர்த்துறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பால் சேர்த்துனா போதும். நான் ஒரு முந்நூறு மில்லி அளவு பால் சேர்த்திருக்கேங்க. இப்போ வந்து இது ஏலக்காய் வெல்லம் கொஞ்சம் நல்லா நசுக்கி மிக்சி ஜார்லேயே அரைச்சி இதில் போட்டிருக்கேங்க. ஒன்றும் பாதியாக தான் அரைச்சிருக்கேன். இதில் நான் சேர்த்திட்டேன் ஒரு மூணு அளவு ஏலக்காய். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போதே நாம் ஒரு ஸ்பூன் அளவு ராகி மாவு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கரைச்சிக்கணும். கரைச்சி அது வந்து கொதிக்கிற பாலில் நம்ம ஊற்றணும். அப்போ தான் திக்னஸ் கிடைக்கும் நமக்கு. வெறும் பாலில் வந்து அவ்வளோவா திக்னஸ் கிடைக்காது. அதனால் இந்த மாவையே நம்ம கரைச்சி அதில் ஊற்றணும். இந்த அளவு இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் அளவுவே போதும், நிறைய போடாதீங்க. இப்போ நான் கொதிக்கிற பாலில் இதை சேர்த்துறேன். நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்ட பிறகு இப்போ நம்ம ராகி பால்ஸ் எல்லாம் இதில் சேர்த்தலாம். பத்து நிமிஷம் அது ஏற்கனவே வெந்துருச்சு. இப்போ எல்லாம் இதுக்கு சேர்த்த வேண்டியது எல்லாமே சேர்த்துட்டோம். ஏலக்காய், வெல்லம், அவ்வளோதாங்க. பால் நல்லா கொதிக்கும்போது நம்ம அந்த ராகி பால்ஸ் எல்லாம் இதில் சேர்த்தலாம். சேர்த்துட்டு நான் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ஊறி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு பாயசம் மாதிரியே தான் ஒரு டேஸ்ட் கொடுக்குது. பழங்கால மக்கள் வேறு விதமாக இந்த ராகியை போட்டு பாயசம் செய்வாங்க. அது எனக்கு தெரியும். அது நான் ஒரு நாளைக்கு அது அப்லோட் பண்ண போகிறேன். இது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொழுக்கட்டை மாதிரி நான் இன்றைக்கி ட்ரை பண்ணி இது செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இப்போ காரத்துக்கு நான் தயிர் எடுத்துக்கிட்டேன்.
நான் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்தியாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணணும். அதை வந்து கொஞ்சமாக, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவு கரைச்சா போதும். நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் ராகி பால்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. இனிப்பு கொழுக்கட்டைக்கு போட்டுட்டு அதன் பிறகு நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை நான் எடுத்து வச்சு இதில் நம்ம தாளிப்பு கொடுத்துடணும். ரொம்ப ஈஸியானது தாங்க. பால் கொழுக்கட்டையும் ஈஸி, இதுவும் ஈஸி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வாரம் ஒரு தடவை இது மாதிரி சாப்பிட்டாவே போதும், நமக்கு அயன் அதிகமாக கூடும் உடம்புல. அயன் அதிகமாக இருந்தாவே நமக்கு ரத்தம் ஊறும். இப்போ நான் சீரகம், கடுகு, இஞ்சி, கருவேப்பிலை மட்டுமே போட்டிருக்கேங்க. வரமிளகா, பச்சை மிளகா தேவையாக இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் வரமிளகா இன்றைக்கி போட்டேன். ரெண்டு போட்டால் அவங்க ரெண்டுமே நல்லா தாங்க இருக்கும். இப்போ நான் இதில் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம லைட்டாக, அதாவது கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க சிம்லேயே, ரொம்ப கொதிக்க தேவையில்லை. இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், ஒரு சிம்லேயே இருந்து அதன் பிறகு நம்ம இதில் ராகி பால்ஸை சேர்த்திடணும். அவ்வளோதாங்க, உப்பு மோர் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம இதை சேர்த்துட்டா அருமையாக இருக்குங்க. காலை பொழுதில் இந்த மாதிரி ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டு இதை சாப்பிடலாம். அவங்களுக்கு தேங்காய் வேண்டான்னு நினச்சாங்கன்னா தேங்காய் அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் ராகி மாவுவே உருண்டை பிடிச்சி செஞ்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம நசுக்கி கூட இந்த தயிரோட மோரோட சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம இட்லி முழுசாக ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க. நல்லா இட்லியை போட்டு பிசைஞ்சி சாம்பாரில் சாப்பிட்ற மாதிரி இதுவும் வந்து மோரில் நல்லா நசுக்கி விட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவியாச்சுங்க. அவ்வளோதாங்க, உப்பு மோர் ராகி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிட்டேங்க. இன்னும் கொஞ்சம் தயிர் ஊற்றலான்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் கலந்துட்டு விட்டுட்டேன். ஸ்டவ்வும் முதல்ல ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. தயிர் நம்ம வந்து கொதிக்க வச்சா நீர்த்து போயிடும். அதனால் இப்படியே இருக்கணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குதுங்க. இது பிள்ளைங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. உப்பு மோர் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிடலாம். அவ்வளவு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவ்வளோ உகந்தமான ஒரு உணவுங்க.
நமக்கு கால்சியம் அயன் தேவையாக இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா சீக்கிரமாக நமக்கு உடம்புல பிளட் இன்க்ரீஸ் ஆகும். Bangalore To Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.